பஷீர் என்னை பேச அழைக்கும் போது அவரை சுருக்கி பேச சொன்னார். எனக்கு என்ன கூறுவாரோ என்ற எண்ணத்தில் தான் நான் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் இது உண்மையாக இந்த அமர்வு நீங்கள் உணராவிட்டாலும் இந்த அரசின் நடவடிக்கைகளில் பாரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இந்த நிகழ்வு. உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் அது நீங்கள் இப்போதும் கூறுவீர்கள், மஜீத் எம்பிக்கு தெரியாமல் இந்த ஊரில் எதுவும் நடக்க முடியாது. அதான் அந்நேரம் அரசியல்வாதிக்கு இருந்த பலன். ஒரு எம்பிக்கு தெரியாமல் எவரும் அசைய இயலாது. எம்பி கிட்ட கேட்டு போட்டு தான் எல்லாம் செய்யும். அந்த காலம் இருந்து அதிகார பகிர்வு வந்து மாகாண சபை வந்தோடனே அது ரெண்டா பிரிஞ்சிச்சு. மாகாண சபை அதிர பாட்டில் வேலை செய்து போனுச்சு, இந்தியால மத்திய ஒரு பக்கம் வேலை செய்து போனுச்சு. அந்நேரம் அந்த பணங்கள் எல்லாம் அதிகாரிகள் மூலமாக அரசியல்வாதியின் திணிப்பின் பேரில் செலவழிக்கப்பட்டுச்சு. நீங்க என்னோட நல்லமுண்டா, நீங்க வார சார் இந்த ரோடு கொஞ்சம் மோசமா இருக்கு, நான் உங்களுக்கு பின்னால் எவ்வளோ வாரம் நின்று அந்த ரோட்டு துண்டை போட்டு தாங்க. நான் அவர் எடுத்து டிஎஸ்சி சொல்றா, டிஎஸ் அந்த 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 ரோட்டை கொஞ்சம் போட்டுவிடுங்க, நான் அந்த ரோடு கோடு வருது, இல்லாட்டி ஒரு கான் துண்டு கோடு வர்றது. இந்த காலம் போய் அதுக்கு பிறகு மக்கள் மத்தியில வந்து திட்டங்கள் தயாரிச்சு அந்த திட்டங்கள் படிதான் நடக்கும் என்ற ஒரு யுகம் போன வருஷம் வந்துச்சு. இப்ப நீங்க நினைக்கலாம், எல்லாரும் நீங்க சொல்ற அதை தான் நான் சொல்றேன், சேர்மன் நினைச்சா எல்லாம் செய்யலாம். அது காலம் மலையேறி போயிடுச்சு. இப்ப சேர்மனுக்கு ஒரு புத்தகம் இருக்கு. நீங்க எல்லாரும் பழைய சேர்மன் காலத்துல ஒவ்வொரு ஸ்கூல்களாக சேர்ந்து இந்த இப்படி கூட்டங்கள் நடத்தி உருவாக்கின ஒரு திட்டம் இருக்கு. மக்கள் பங்களிப்போட உள்ளூராட்சி அபிவிருத்தி திட்டம் ஒன்று இருக்கு. அந்த திட்டத்துல இல்லாத எதுவும் நான் செய்ய இயலாது.
நான் விளிஞாடி
செய்யறேன்னா அதுக்கு விசேஷ நியாயப்படுத்தல் வேணும்.
விளிஞாடி விளிஞாடி இருக்கேன் நான் இடத்துல.
நீங்க வந்து கேட்கறது அதுல இருக்குமானால் அதுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருந்தால் உங்களால அதை நான் செய்யலாம், அதுக்குரிய பணத்தை நான் பெறலாம், பெறுறதுக்கு வழி. இந்த முறை இந்த திட்டத்துல எப்படி வந்திருக்கின்றால், இவ்வளவு காலமும் நடந்த நிகழ்ச்சிகள், நாம கற்றுக்கொண்ட பாடங்கள், அதுல வந்து எல்லாத்தையும் திருத்தி திருப்பி கொண்டாந்து மக்களுக்கிட்ட மக்கள் பிரதிநிதிகளையும் சேர்த்து நீங்க வாப்பா, நீங்க தீர்மானிங்க, உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்களும் நடைமுறைப்படுத்துங்க. டிஎஸ் விளக்கமாக சொன்னார். முதலாங்குறிச்சிக்குள்ள இருந்து வந்து விழிநேடிய கொந்தராத்து செய்யலாம். விழிநேடி கிராம அபிவிருத்தி சங்கம் லெட்டர் ஹெட்ல கொந்தராத்து செய்து 5% எடுத்து போட்டு விட்டடிக்கலாம்.
நீங்களாக செய்யணும், இல்லாட்டி பிரதேச சபை செய்யும். உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லாட்டி பிரதேச சபை தான் ஒப்பந்தம் செய்யும் டிஎஸ் ஆபீஸோட. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இனி வார யுகத்துல இந்த பழைய அரசியல் முறை இல்லை. பிரதேச சபையை பொறுத்தவரையில் அது வட்டாரங்களாக மாறுது. நான் அறிந்த மட்டுக்கு விழுநையடி 1 2 3, மலையடி 3 4 இதெல்லாம் சேர்த்து ஒரு வட்டாரம். உங்களுக்கு வரக்கூடிய வட்டாரம் விழுநையடி 1 2 3, மலையடி 3 4 இதெல்லாம் சேர்த்து ஒரு வட்டாரமாக வரும். இந்த வட்டாரத்தில் இருக்கிற சகல அமைப்புகளும் ஒன்று கூட வேண்டும் என்றதான் என்ற பணிவான வேண்டுகோள். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சிபிஓ போரமாக அமைப்பாக நீங்க உருவாகணும். என்ஜிஓக்கள் வந்து உங்கள் மத்தியில இதில் கணக்கை பேசியிருக்காங்க, வேலை செய்திருக்காங்க. சின்ன சின்ன குழுக்களாக இருக்காம ஒரு பெருங்குழுவா மாறுங்க. அந்த வட்டாரத்தில் வார சகல அபிவிருத்தி வேலைகள், திட்டமிடல்கள் எல்லாத்துக்கும் நீங்க பங்காளிகளா மாறுங்க, தலைமைத்துவம் கொடுங்க. அப்படி நீங்க இயங்குற நேரம் நீங்க முன்னுரிமை கொடுக்கிற விஷயம் நடக்கும். அபிவிருத்தி திட்டமிடல் வேணும். அடுத்தது உங்களோட வாழ்வாதாரம். நான் நினைக்க மாட்டேன், இந்த பகுதியில சமுர்த்தி என்ன வீதம் இந்த குறிஞ்சிகள்ல புலினையாடி 1 2 3 65 வீதமான மக்கள் சமுர்த்தியில வாழ்றோம். இது தொடர்ந்தும் இந்த பயணம் போகலாம். மையம்பிர காலத்துல அந்த ஜனசவி பொதிய தூக்கின காலத்திலிருந்து இப்ப பேங்குக்கு போய் காசு எடுக்கிற காலம் வந்தாலும் இது தொடரலாம். இதை மாத்திரத்துக்கு தான் இந்த இது உங்கள்கிட்ட குணம் தரப்படுது. நீங்க நாம ஆடு கொடுத்துருக்கோம், மாடு கொடுத்துருக்கோம், கோழி குஞ்சு கொடுத்துருக்கோம், கண்டு கொடுத்துருக்கோம், எல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனா இன்னும் நாம அந்த இதுல இருந்து வெளியேறங்கல்ல, அந்த சமுர்த்தியிலிருந்து வெளியேறங்கல்ல, அதுல இருந்து வெளியேறங்கும். உங்களோட பிள்ளைகள் பெருமையாக சமூகத்தில் எழுந்து நிற்கும். அதுக்குரிய திட்டங்கள் தான் இது. நீங்க ஒரு தொழில் செய்யற நீங்க அந்த தொழிலை இன்னும் மேம்படுத்தி இந்த 300 ரூபா 400 ரூபா இல்லாம நான் வாழலாம் என்ற ஒரு நிலைக்கு வாரத்துக்கு உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்கோ அந்த திட்டத்தை இந்த குழு, இந்த பகுதியில் உள்ள குழு அந்த அரசியல் தலைமைத்தோடு சேர்ந்து நீங்க அதை தீர்மானிச்சால் அதுதான் நடைமுறைப்படுத்தப்படும். ஏன்னா நீங்க அதுல இருந்து வெளியே வரும்.
ஆட்டையும் மாட்டையும் எடுத்துக்கிட்டு இந்த மேய்க்கிற வேலை பார்க்கலாம். நாம பட்டி சொந்தக்காரர்களாக வரோம். இப்ப நம்மட ஊர்ல அவ்வளவு கொடூரம், மாடு வளர்த்து அதுல பால் வாங்கி வித்துக்கிருந்த ஒரு முயற்சி செய்த ஒரு முதியவர் 5 மாடும் ஒரு ராவு களவெடுக்கப்பட்டு அறுக்கப்பட்டுச்சு. அப்படியான கொடூரமான ஊர் இது. இந்த நிலை மாறும். அதுக்கு பொறுப்புதாரிகள் நீங்க. உங்களுக்கு தெரியும் யாரா இருக்கா சொல்ல மாட்டீங்க. அது சேர்மன் நேர்மண்டா கண்டுபிடிக்கிறது. சேர்மன் மந்திரவாதி இல்லையே. இந்த நிலை மாறும். இப்ப இன்றைக்கு அந்த மனுஷன் ஒவ்வொரு நாளும் என்கிட்ட வரக்குள்ள எனக்கு வார வெறியில சில நேரம் இந்த இனி மாற்றச்சே ஒதுங்கப்படான்ற ஒரு நம்பர். என்ன அவ்வளவு எளிய ஒரு குடும்பம். அவர பசுமாட்டுல மட்டுமில்லை, மற்ற பசுமாட்டுக்காரர்கள் எல்லார்ட்டையும் பால் வாங்கி பாலை ஒரு வியாபாரமா செய்துட்டு இருந்தார். 5 கண்டு தாச்சி கண்டு எல்லாம் கொண்டு போய் ஒரு ரூபா வறுத்து நாம வாங்கிருக்கோம். இப்ப மாடு அறுக்கப்படா வருத்தம் என்ற ஒரு சட்டம் போட்டிருக்கக்குள்ள நாம களவுல போய் 350 ரூபாய்க்கு பேக் வாங்கி போவோம். அந்த இறைச்சி திங்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க சாப்பிடலாம், சுகாதார ரீதியில அந்த பிரச்சனை இல்லை. ஆனா உங்களோட மனச்சாட்சியை நீங்க தொட்டு பார்க்கணும். இது ஹலாலான இறைச்சாண்டு, அவன் ஹலால் சர்டிபிகேட் போடாமடான்னு சண்டை பிடிக்க நாம ஹலாலா ஹராமான்னு தெரியாம 350 ரூபா 500 ரூபாய்க்கு வாங்கி போறோம். ஆறரை மாடுன்னு தெரியா, என்ன நோய் இருந்த மாடுன்னு தெரியா, செத்த மாடா உயிரோடு இருந்துச்சா, மப்புல அறுத்தானா நிதானத்துல அறுத்தானா தக்பீர் சொன்னானா தெரியா. அரசாங்கம் திங்கோனான்னு சொல்றீங்க, அப்புறம் நாம திங்கதான் மாட்டோம். இதுதான் நம்மளோட மனோநிலை. இது மாறும். இறைச்சி கடைக்கு போனா அந்த இறைச்சியில சீல் இருக்கான்னு பார்ப்போம். அந்த சீல் இல்லாட்டி அது உத்தியோகபூர்வமாக இருக்கப்பட்ட மாடு இல்லை. இப்ப இதெல்லாம் நாங்க இந்த ஆள் இவர் சட்டத்துக்கு தான் நல்ல, அது இல்லை. இந்த சமூகம் மாறும். நீங்க மாறினா தான் இந்த பொறுப்புகள் எடுக்கலாம். இவ்வளவு உங்களோட காலடியில கொண்டு தந்ததுக்கு பிறகும் நீங்க சேர்ந்துக்கு மாக்குளச்சிங்கன்னா ரொட்டி சுட்டு தான் நிற்பீங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டிலையும் படித்த பிள்ளை முதல் தடவையாக இந்த அரசாங்கம் இந்த நாட்டோட சரித்திரத்தில் பட்டதாரிகள் உங்களிலிருந்து உருவான ஏழை குடும்பங்கள்ல இருந்து உருவான பட்டதாரிகளை கொண்டாந்து தொழிலை தந்து உங்களோட சேர்த்து விட்டுருக்கு. அந்த கிராமத்திலிருந்து அந்த மக்கள் தேவைகளை பாருங்க.
அந்த பட்டதாரிகள் முக்கால்வாசிக்கு பேருக்கு தெரியும் இருக்கிற சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் தீர வேணும்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை வரும். நீங்க ஆர்டிஎஸ் லெட்டர் வச்சுக்கிட்டு கண்ட்ராக்டர் எடுத்து 3 வீதம் 4 வீதம் சங்கத்துக்கு கொடுத்து போட்டு கொந்தராத்து செய்தீங்கன்னா செய்ய மாற்றாக நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பகுதியில வார வேலை எல்லாத்தையும் நீங்க எடுத்து செய்து அதுல வாரத்துல லாபம் உங்களோட சங்கத்துக்கு எடுத்து அந்த லாபத்தால நீங்களும் அபிவிருத்தி வேலைகள் நீங்க அடிப்படை வேலையை செய்யாட்டியும் இந்த குடும்பங்கள்ல வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு வேலையை செய்வீங்கன்னா அன்னைக்கு தான் நீங்க தெரிந்து.